हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. 16/5/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு மகாரதி நிலையின் லட்சணம். இந்த நேரம் அனைவரின் மனதில் கேட்பதற்கான விருப்பம் இருக்கிறதா அல்லது சமமாக ஆக வேண்டும் என்பதற்கான விருப்பம் இருக்கிறதா? கேட்ட பிறகு ஒவ்வொரு விஷயத்தையும் உள்ளடக்குவதினால் சமமாக ஆகிவிடுகிறார்கள். மேலும் உள்ளடக்குவதினால் எதிர்கொள்ளும் சக்தி தானாகவே சுலபமாக வந்துவிடுகிறது. எதிர்கொள்ளும் சக்தியினால் அனைத்து விருப்பங்களிலிருந்து இயல்பாகவே விடுதலை கிடைத்து விடுகிறது. அப்படி தன்னை அந்த மாதிரி விடுபட்ட ஆத்மா என்று அனுபவம் செய்கிறீர்களா? எந்த விதமான பந்தனமோ தன் பக்கம் கவர்ந்திழுக்கவோ இல்லையே. பந்தனத்திலிருந்து விடுபட்டவர்தான் யோகம் நிறைந்தவராக ஆக முடியும். ஒருவேளை ஏதாவது சுபாவம், சம்ஸ்காரம், நபர் மற்றும் சாதனத்தின் பந்தனம் தன் பக்கம் ஈர்ப்பு செய்கிறது என்றால் தந்தையின் நினைவின் ஈர்ப்பு எப்பொழுதும் இருக்க முடியாது. எதனுடையாவது வசமாகும் நேரத்தில் அந்த ஆத்மாவை பற்றி இவர் வசமாகி இருக்கிறார் என்ற வார்த்தை தான் கூறப்படுகிறது. வசம் ஆவது என்பதும் ஐந்து பூதங்களின் கூடவே ராயல் ரூபமான பூதமாகும். எப்படி பூதங்களின் பிரவேசம் ஆவதினால் தன்னுடைய சுபாவம், தன்னுடைய காரியம் மற்றும் தன்னுடைய சக்தி மறந்து விடுகிறதோ, அதுபோலவே ஏதாவது விஷயத்தின் வசமாவதினால் இந்த மாதிரியான நிலை உருவாகி விடுகிறது. வசீகர மந்திரம் கொடுப்பவர் ஒரு பொழுதும் வசமாக முடியாது. அப்படியானால் எங்காவது வசமாகியோ இருக்கவில்லையே என்று இப்பொழுது சோதனை செய்யுங்கள். இன்றைய நாட்களில் பாப்தாதா விசேஷ காரியத்தில் மிகவும் பிஸியாக இருக்கின்றார். அது என்ன காரியமாக இருக்கும்?
எந்த காரியத்திலும் தந்தையுடன் குழந்தைகளின் சம்பந்தம் இருக்கும் இல்லையா? அப்படியானால் தன்னுடைய சம்பந்தப்பட்ட காரிய நிகழ்ச்சியை தெரிந்திருக்கவில்லை அல்லவா? அமிர்த வேளையில் எப்பொழுது தந்தையிடம் குட் மார்னிங் மற்றும் ஆன்மீக உரையாடல் செய்ய வருகிறீர்கள் என்றால் அந்த நேரம் அனுபவம் செய்வதில்லையா? அல்லது அந்த நேரம் பெறுவதிலேயே அதிகமாக பிஸியாக இருக்கிறீர்களா? என்ன உணர்வு ஏற்படுகிறது? தற்சமயம் இறுதி முடிவுக்கான நேரம் அருகாமையில் வந்து கொண்டிருக்கிறது. இறுதி முடிவில் லாஸ்ட் மற்றும் ஃபாஸ்ட், கடைசியில் இருப்பவர்கள் மற்றும் வேகமாக முன்னேறி கொண்டிருப்பவர்கள் இருவர்களின் பிரத்யக்ஷ ரூபம் காட்சியாக தென்படுகிறது. பாப்தாதா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தையின் செட்டிங் மற்றும் ஃபிட்டிங் இந்த இரண்டின் விஷயங்களையும் பார்க்கின்றார். சிலர் தன்னைத்தானே செட் செய்ய முயற்சியும் செய்கிறார்கள். ஆனால் ஃபிட்டிங் சரியாக இல்லாத காரணத்தினால் செட்டிங்கும் ஆவதில்லை. ஃபிட்டிங் என்றால் என்ன மற்றும் செட்டிங் என்றால் என்ன, இதையோ நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள் இல்லையா? ஈஸ்வரிய மரியாதைகளின்படி தன்னைத்தானே நடத்துவித்துக் கொள்வது என்பது ஈஸ்வரிய மரியாதைகளில் ஃபிட்டிங் செய்வது. இந்த மரியாதைகளின் ஆதாரத்தினால் மனநிலையின் செட்டிங் ஆகின்றது. பாப்தாதா எப்பொழுது வரிசை கிரமமான மகாவீரர்களை பார்க்கிறார் என்றால் மற்றும் மகாரதிகளின் மகாரதி ஆசனத்தை செட்டிங் செய்கிறார் என்றால் என்ன பார்க்கின்றார்? ஏதாவது விஷயத்தின் மற்றும் மரியாதையின் ஃபிட்டிங் இல்லாத காரணத்தினால் சீட்டில் செட் ஆக முடிவதில்லை. இந்த நேரம் சீட்டில் இருக்கிறார்கள் மற்றும் அடுத்த நேரம் சீட்டில் இருப்பதற்கு பதிலாக ஏதாவது சைட்டில் தென்படுகிறார்கள். அப்படி பாப்தாதா இந்த காரியத்தில் பிஸியாக இருக்கின்றார். நம்பிக்கைக்குரியவர்களாக அதிகமானோர் தென்படுகிறார்கள். மேலும் வரிசையும் மிக பெரியதாக தென்படுகிறது. ஆனால் எடுத்துக்காட்டு சுரூபமாக ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். நம்பிக்கைக்குரியவராக ஆவதற்காக முக்கியமான முயற்சி எது? மிகவும் சுலபமான முயற்சிதான். ஆனால் தன்னுடைய பலகீனங்களின் காரணத்தினால் சுலபமானதை கடினமானதாக ஆக்கி விடுகிறார்கள். ஒவ்வொரு விஷயத்தில் குழந்தைகளிடமிருந்து என்ன ஒரு எதிர்பார்ப்பு தந்தைக்கு இருக்கிறது, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதுதான் நம்பிக்கைக்குரியவராவது. தந்தையின் விருப்பங்களை நிறைவேற்றுவது குழந்தைகளை பொறுத்தவரை கடினமாக இருக்குமா என்ன? குழந்தைகளின் ஜென்மம் ஏற்படுவதே தந்தையின் விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காகத்தான். தந்தையின் எதிர்பார்ப்புகள் விருப்பங்களை நிறைவேற்றுவதுதான் குழந்தைகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கிறது. இதைத்தான் வேறு வார்த்தைகளில் குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்துகிறார்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி நம்பிக்கைக்குரியவராக ஆவது உங்களுடைய பிராமண வாழ்க்கையின் முக்கிய லட்சியமாகும். எப்பொழுது பாப்தாதா ஒவ்வொரு அடியின் பின்னால் லட்சக்கணக்கான அடிகள் அவரும் சகயோகியாகி தைரியம் மற்றும் உற்சாகத்தை அதிகரிக்கின்றார் என்றால் பின்பு பின்பு ஏன் கடினமானதாக ஆகும்? எப்பொழுது உலகின் அனைத்து கடினங்களையும் சுயம் நீங்களே அகற்றுபவர்களாக இருக்கிறீர்கள் மற்றும் கடினமான விஷயத்தை சுலபமானதாக அனுபவம் செய்விக்கக்கூடியவர்கள் என்றால், அந்த மாதிரி அனுபவ மூர்த்திகளுக்காக எந்த ஒரு விஷயமும் கடினமானது என்று அப்படி யோசிக்கக்கூட முடியாது. கடினம் என்று தெரிந்து கொள்வது காலாட்படையின் அனுபவம் என்பது சரிதான். ஆனால் இப்பொழுது தன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒருவர் இன்னொருவரை விட எந்த விதத்திலும் குறைந்தவர் அல்ல என்று நினைக்கிறீர்கள். அதாவது ஏதாவது விதத்தில் தன்னை மகாரதி என்று நினைக்கிறீர்கள். கடைசியில் வந்தவர் வேகமாக செல்வதின் லட்சியத்தை வைக்கிறார் என்றால் மகாரதி ஆனார் இல்லையா? எந்த விஷயத்திலும் தான் யார் எதிரிலும் தலை குனிவது மற்றும் தன்னுடைய குறையை உணர்வது நல்லதில்லை என்று நினைக்கிறீர்கள். தன்னை பிரசித்தியாக்குவதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நிரூபிக்கிறீர்கள் என்றால் இதை என்னவென்று கூறுவது? தன்னை காலாட்படை, அதாவது மெதுவாக முன்னேறி சென்று கொண்டிருப்பவர் என்று நினைக்கிறீர்களா? அல்லது ஏதாவது ரூபத்தில் மகாரதி, அதாவது முன்னுக்கு போய்க் கொண்டிருப்பவர் என்று நினைக்கிறீர்களா? நிரூபிப்பவர் என்றால் பிடிவாதம் பிடிப்பவர். இந்த மாதிரி ஒரு பொழுதும் பிரசித்தி ஆக முடியாது. பிடிவாதம் செய்பவர் ஒரு பொழுதும் வெற்றியை அடைய முடியாது. வெற்றியை அடைபவர் தன்னை பணிவு நிறைந்தவராக ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னைத்தானே குணத்தை கிரகிப்பவராக ஆக்குவார். பிரசித்தி ஆக்குவதற்காக லட்சியம் வைக்கிறீர்கள் மற்றும் தூரமாவதற்காக முயற்சி செய்கிறீர்கள் என்றால் இதை சோதனை செய்யுங்கள். சோதனை கூட மிகவும் நுணுக்கமானதாக இருக்க வேண்டும். மகாரதிக்கு ஏதாவது விஷயம் கடினம் அனுபவமாகிறது என்றால் அவர் மகாரதியே இல்லை. மகாரதி தன்னுடைய சகயோகத்தினால் மற்றும் தந்தையின் சகயோகத்தினால் மற்றவர்களின் கடினங்களையும் சுலபமாக்கி விடுவார். மகாரதிகளின் எண்ணத்தில் கூட ஒரு பொழுதும் இது எப்படி, அப்படி, ஏன் என்ற இந்த கேள்வி எழவே முடியாது. எப்படி என்பதற்கு பதிலாக இப்படி என்ற வார்த்தை வரும். ஏனென்றால் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் திரிகாலதர்ஷியாக இருக்கிறார் இல்லையா? இந்த விஷயங்களை சோதனை செய்யுங்கள். எப்படி செய்வேன், எப்படி ஆகும் என்ற இவை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இருக்க வேண்டாம். இரண்டு ரூபங்களிலுமே கேள்வி முடிவடைந்து விடட்டும். அந்த மாதிரியானவர்தான் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த மற்றும் மலர்ந்த முகமுடையவராக இருக்கின்றார். மகாரதியின் லட்சணம் என்ன என்று இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? செய்வதில் ஒன்றும் குறையில்லை. எப்பொழுது ஒவ்வொருவரின் நெருக்கத்தில் வருகிறார்கள் என்றால் தன்னை ஒருவர் இன்னொருவரை விட குறைந்தவர் என்று நினைப்பதில்லை. நினைப்பதில் ஒவ்வொருவரும் தன்னை அதிகாரம் நிறைந்தவர் என்று நினைக்கிறார்கள். மேலும் தன்னுடைய உரிமையை வைத்துக் கொள்கிறார்.
புரிந்து கொள்வதில் மற்றும் செய்வதில் இந்த இரண்டிலும் உரிமை உடையவர் ஆகுங்கள். அப்பொழுதுதான் உலகின் இந்த ஈஸ்வரிய குடும்பத்தின் பாராட்டுதலுக்கு உரிமை உடையவர் ஆவீர்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய ராஜ்யத்தின் பாராட்டுதலை உங்களுக்கு அவர்களே தருவார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் வேண்டும் என்று கேட்பவராக ஆகாதீர்கள், கொடுப்பவராக ஆகுங்கள். பெயர், புகழ், பாராட்டு, மதிப்பு ஆகியவை கிடைக்க வேண்டும் என்ற ஆசையை வைக்காதீர்கள். கேட்டீர்கள் என்றால் எப்படி இன்றைய நாட்களில் கேட்பவர்களுக்கு எந்த பிராப்தியும் செய்விப்பதில்லை. மேலும் தூரத்திலிருந்தே அவர்களை விரட்டுகிறார்கள். இந்த விதமாக ராயலாக கேட்கக்கூடியவர்கள் அனைத்து ஆத்மாக்களிடமிருந்து தானாகவே தூரமாகி விடுகிறார்கள். அந்த மாதிரியானவர் மகாரதி சீட்டில் செட் ஆவதில்லை. எனவே நீங்கள் அனைவரும் மகாரதிகளா? குதிரைப்படை மற்றும் காலாட்படையின் நேரம் முடிந்துவிட்டது. இப்பொழுது ஒவ்வொரு மகாரதிக்கு தன்னுடைய மகாரதி நிலையின் லட்சணத்தை எதிரில் வைத்து கொண்டே தன்னுள் நிரப்ப வேண்டும். நல்லது. அந்த மாதிரி அனைத்து ஆசைகளை உள்ளடக்கக்கூடிய தந்தைக்கு சமமாக அனைத்து சக்திகளின் அதிகாரியாக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் ஒருவரின் நினைவு ஒரே சீரான நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய, ஒரே பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை, எப்பொழுதும் ஒருமுகப்பட்ட ஏகாந்தவாசி, உள்நோக்கு முகமுடைய மற்றும் பாப்தாதாவின் நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: யதார்த்த விதி மூலமாக வீணானதை முடிவு கட்டி நம்பர் 1 பெறக்கூடிய பரமாத்ம சித்தி சுரூபமானவர் ஆகுங்கள். எப்படி வெளிச்சத்தினால் இருள் தானாகவே மறைந்து விடுகிறது, அதேபோல் நேரம், எண்ணம், சுவாசம் பயனுள்ளதாக ஆக்குவதினால் வீணானவை தானாகவே முடிவடைந்து விடுகிறது. ஏனென்றால் பயனுள்ளதாக ஆக்குவதின் அர்த்தம் சிரேஷ்ட காரியத்தில் ஈடுபடுத்துவது. அப்படி உயர்ந்த காரியத்தில் ஈடுபடுத்துபவர்கள் வீணானதின் மேல் வெற்றி அடைந்து நம்பர் 1 பெற்றுவிடுகிறார்கள். அவர்களுக்கு வீணானதை நிறுத்துவதற்கான சித்தி பிராப்தி ஆகிவிடுகின்றது. இதுதான் பரமாத்ம சித்தி ஆகும். அந்த ரிதி சித்தி செய்பவர்கள் அற்ப காலத்து அதிசயங்களை காண்பிக்கிறார்கள். ஆனால் நீங்களோ யதார்த்த விதி மூலமாக பரமாத்ம சித்தியை பிராப்தி செய்கிறீர்கள். ஸ்லோகன்: அபகாரம் செய்பவர்களுக்கும் உபகாரம் செய்பவர்தான் ஞானஸ்வரூப ஆத்மா ஆவார். ஓம் சாந்தி.